ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தவக்கல் மில்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம தவக்கல் மில்லில் என்ன ரெடி பண்ணியிருக்கோம்னா மேம்பொடி ரெடி பண்ணியிருக்கோம். மேம்பொடிங்கிறது என்னதுன்னு திருநெல்வேலி தென்காசி டிஸ்ட்ரிக்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியலனாலும் சொல்கிறேன். இது அலுப்பு மருந்துன்னு சொல்லுவாங்க. அஞ்சால் அலுப்பு மருந்தெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை மாதிரி தான் இதுவும். இது சுக்கு, மிளகு, திப்பிலி, அக்கரை, அரத்தை, நறுக்குமலம், அப்புறம் வெள்ளை மிளகு, கருப்பு மிளகு, இது எல்லாம் சேர்ந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து 2 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை கொடுத்துக்கலாம். இது அலுப்பு மருந்துன்னு சொல்லுவாங்க. அதாவது ஜலதோஷம், காய்ச்சல், மேல் கைகால் வலி, அலுப்பு, இதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது தான். இது எல்லாமே நாட்டு மருந்து தான். அதாவது நம்ம நார்மலாக வீட்டில் கஷாயத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாம் சேர்ந்தது தான். தேனில் மட்டும் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சரௌண்டிங்கில் பக்கத்தில் இருக்கீங்கன்னா நம்ம நேரில் கடையில் வந்து வாங்கிக்கோங்க. Thank you.